ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் நம்ம BATCH சார்ந்த நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. பேட்சில் ஜாயின் பண்ணவங்க அண்ட் ஜாயின் பண்ண போகிறவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த வீடியோவில் இருக்கும். அண்ட் அது இல்லாமல் ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன், நம்ம பேட்சில் என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், எப்படி ஃபாலோ பண்ண போகிறோம், எப்படி இந்த ஜேர்னி, இந்த எக்ஸாமுக்கான கிளியர் பண்ணுற இந்த ஜேர்னியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக இதில் ப்ரொசீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு எப்போ கடைசி நாள், இதில் இப்போ ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து இதுக்கான ஸ்டார்டிங் டேட் அப்படிங்கிறது லாஸ்ட் வீக்கே கொடுத்துருந்தோம். லாஸ்ட் வீக் மண்டேவே நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இடையில தீபாவளி வரனால வந்து நிறைய பேர் இந்த டைமில் சரியா அந்த ஸ்டார்டிங் டைமில் வந்து ப்ராப்பராக படிக்கிறது ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ தீபாவளி வர டைமில் வீட்டில் நிறைய ஒர்க் இருக்கும், வெளியூர் போவாங்க, சரியாக படிக்க முடியாது அப்படிங்கிறனால ஸோ அந்த டேட் ஸ்டார்டிங் டேட்டை நம்ம வந்து தள்ளி வச்சிருந்தோம். தீபாவளி முடிச்சதுக்கப்புறம் தீபாவளி 20ஆம் தேதி, நாளைக்கு தீபாவளி அப்படிங்கிறப்ப நம்ம 22ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நம்ம பேட்சுடைய டேட்டை ஸ்டார்டிங் டேட்டை சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம அந்த welcome கிட்ட பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ மண்டே வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் 22ஆம் தேதி வரைக்கும் ஜாயின் பண்ணாலுமே நம்ம அந்த welcome kit எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கோம். அந்த அதே மாதிரி வந்துட்டு ஸோ ஜென்ரலாக நிறைய பேர் கேட்டது வந்து என்னன்னா அந்த welcome கிட்ட பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அது எப்போ வரும், அனுப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து இப்போ ஜாயின் பண்ணாலும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அண்ட் அது இல்லாமல் வந்து அவுட் சோர்ஸ், ஸோ இப்போ தமிழுக்குலாம் அவுட் சோர்ஸ் நிறைய வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம், எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தீங்க. அண்ட் ஜிஎஸ் மேக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க, அதுவும் பார்க்கலாம். அண்ட் அது இல்லாமல் வந்து BATCH இன்ஸ்ட்ரக்ஷன், ஜென்ரலாக இந்த பேட்சில் என்னென்ன விஷயங்கள் எப்படி கொடுக்க போகிறோம், எப்படி நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த கைடன்ஸ் விஷயங்களும் நம்ம இந்த வீடியோவில் ஓவராலாக பார்த்துடலாம். டெஸ்ட் எப்படி நடக்கும், எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ரைட். ஸோ அந்த அதே மாதிரி இந்த welcome கிட்ட பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம வந்து சிம்பிளாக கொஞ்சம் கம்மியான பேர் இருந்தாங்க அப்படின்னா ஜெராக்ஸ் போட்டே கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். பட் ஆனால் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணனால ஸோ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிரிண்டிங் ப்ரெஸ்லேயே கொடுத்து நம்ம வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டிலே அப்படிங்கிறதாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் புஷ் பண்ணி சீக்கிரமாக பிரிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு. பட் ஆனால் அங்கிருந்து இங்கே அனுப்புறதுக்கு டிரான்ஸ்போர்ட் இப்போ தீபாவளி டைம் அப்படிங்கிறனால ஃப்ரைடேவே வந்து எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃப்ரைடே அனுப்ப ட்ரை பண்ணும்போது அனுப்ப முடியல. ஸோ அதில் இடையில தீபாவளி வருது, அனுப்புனாலும் உங்களுக்கு போய் சேராது அப்படிங்கிறனால நம்ம தீபாவளி முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சேரும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். உங்களுக்கு அனுப்பின உடனே ஒரு 2 to 3 டேஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு கையில் கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ நம்ம ஒரு புதன் அல்லது வியாழன் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ அதுலேருந்து ஒரு 2 to 3 working டேஸில் உங்களுக்கு கையில் கிடைச்சிரும். ஆனால் அந்த welcome கிட்ட பற்றி நீங்கள் ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்க வேணாம். அது உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறது நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். அது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப தேவைப்படும் அப்படிங்கிறதுல ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தேவையானதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பேட்ச்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு பேசிக்காக என்ன இருக்கும் அப்படின்னா இந்த OMR test இருக்கு இல்லையா, ஒவ்வொரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம OMR test சொல்லியிருக்கோம். இடையில அது இல்லாமல் இடையில வர்றது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட், டெய்லி நடக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு டாபிக் வைஸான ஆன்லைன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு லிங்காகவே உங்களுக்கு அனுப்பிடும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி name and date of birth enter பண்ணிட்டு ஒவ்வொரு கொஸ்டினாக உங்களுக்கு ஷோ ஆகும். அங்கே நீங்கள் டக்கு டக்குன்னு நீங்கள் எழுதிடலாம். ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்லையும் இண்டிவிஜுவலாக நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த ஒரு டாபிக், அதே மாதிரி தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் ஒரு டாபிக், சிந்து சமவெளி நாகரிகம்னா ஒரு டாபிக், இந்த மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டாப்பிக்குமே டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும், எனாஃபாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் அது இல்லாமல் ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் OMR ஷீட்டில் 200 கேள்விகள் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். தமிழ் 100, மேக்ஸ் 25, ஜிகே வந்து 75 அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரிஜினல் ஃபீல்டில் இருக்கும். ஏன்னா நீங்கள் டெய்லியும் ஓஎம்ஆர்லாம் எழுதுனீங்கன்னா எழுதவும் மாட்டீங்க. ஸோ அதனால தான் 10 டேஸ் ஒன்ஸ் ஓஎம்ஆர், டெய்லியுமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறதுக்கான ஓஎம்ஆர் ஷீட், ஓகேவா, ஒரிஜினல் அந்த ஃபீல்டில் இருக்க மாதிரியான ஓஎம்ஆர் ஷீட் வந்து உங்களுக்கு வந்து நம்ம கொரியர்லேயே வந்து அனுப்பிடுவோம். அந்த welcome கிட்லேயே உங்களுக்கு இருக்கும். 30 ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். ஸோ அதோட கம்மியாக தான் உங்களுக்கு அந்த 30 கிட்ட, 30 தாண்டி வந்து 30 கிட்ட உங்களுக்கு வந்து இந்த ஓஎம்ஆர் டெஸ்ட் 17 டார்கெட் இருக்கும். 17 டார்கெட்டுக்கு 17 டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டில் 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 20. அண்ட் அது இல்லாமல் யூனிட் வைஸான டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் சேர்த்து அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே 30 ஓஎம்ஆர் ஷீட்ஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த 30 ஓஎம்ஆர் ஷீட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எனாஃபாக வந்து இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் அது இல்லாமல் வந்துட்டு வேர் டு ஸ்டடி, ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறதுக்கான வேர் டு ஸ்டடிக்கான அந்த இதுவும் வந்து உங்களுக்கு வந்து இந்த welcome கிட்டில் உங்களுக்கு இருக்கும். அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொன்று என்னென்னா ஜிகே டேட்டா புக் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும். ஸோ நான் அந்த ஸ்டார்டிங்கில் வந்து அந்த வீடியோவில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்டார்டிங் வீடியோவில். ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு 96 பேஜ் 100 பேஜ் கிட்ட இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் கம்பைல் பண்ணி 56 பேஜில் நம்ம வந்து சுருக்கியாச்சு. ஸோ எதுக்கு சுருக்கணும் அப்படின்னா அப்போ தான் கம்மியாக இருந்தால் தான் இது வந்து டேட்டாஸ் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து டேட்டாஸ் திருப்பி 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 பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நிறைய பேஜ் இருந்துச்சுன்னா அது புக்காக மாறிடும். அதை வந்து திருப்பிலாம் எடுத்து பார்க்க மாட்டோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக இருந்தால் தான் அந்த பேஜஸை திருப்பி திருப்பி நம்ம பார்க்கறது மூலியமாக தான் மைண்ட் மெமரியில் அப்படியே போய் ஸ்ட்ரைக் ஆகணும். இந்த டேட்டா இது இது இப்படி தான் அப்படிங்கிறது நமக்கு பார்க்காம எப்போ கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு நமக்கு இந்த டேட்டாஸ்லாம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே சேர்த்த ஜிகே டேட்டா புக் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? அது உங்களுக்கு பாலிட்டிலேருந்து, எக்கனாமிக்ஸ்லேருந்து, ஜாகிரஃபிலேருந்து எல்லாமே. இப்போ நீங்கள் பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அட்டவணை, சரத்துக்கள், முக்கியமான வழக்குகள், இந்த மாதிரியான முக்கியமான ஆணையங்கள், அரசியலமைப்பு சார்ந்த ஆணையம், சாராத ஆணையம், இந்த மாதிரி முக்கியமான எல்லா டேட்டாவும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முக்கியமான அந்த இயர்ஸ், அதே மாதிரி வந்து ஒரு கிங்டம் இருக்கு இல்லையா, ஒரு கிங்டம் தொடங்கினவங்க யார் யாரெல்லாம் கிங்டமில் வருவாங்க, அவங்க சம்மந்தமான முக்கியமான அந்த ஃபேக்ட்டு, அந்த மாதிரி எல்லாமே வந்து முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு ஃபுல் ஓவர்வியூவே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும், சரிங்களா? தமிழ்நாடு வரலாறு அப்படின்னா அது சம்மந்தமான முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே, இப்போ உங்களுக்கு மக்கள் தொகை சம்மந்தமான எல்லா டேட்டாஸ், அதே மாதிரி ஆர்கியாலஜிக்கல் சம்மந்தமான டேட்டாஸ், இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அந்த 5 இயர்ஸ் பிளான்னா அதுக்கான இயர்ஸ் டேட்டாஸ், இந்திய புவியியல்னா அதோடைய டேட்டாஸ், இந்திய புவியியல் தான் நமக்கு நிறைய டேட்டாஸ் வந்து தேவைப்படும். ஸோ அதே மாதிரி ஐஎன்எம்னா ஐஎன்எம் சம்மந்தமான அந்த டேட்டாஸ், ஆப்டிடியூட்னா ஆப்டிடியூட்ல இருக்கக்கூடிய பேசிக் கண்டென்ட்ல இருந்து அந்த கணம், வர்க்கம், இந்த விஷயத்துல இருந்து ஃபுல் எல்லா ஃபார்முலாஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். 56 பேஜஸ் இருக்கும். அது நீங்கள் இப்போ புதுசாக படிக்கிறவங்க படிக்கணுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஸோ அது நம்ம படிச்சுட்டு திருப்பி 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 ரிவிஷன் பண்ணுறதுக்கு, சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் அவ்வளோ இம்பார்ட்டன். நம்ம தேடி தேடி அதை படிக்க முடியாது. ஆக்சுவலி இந்த டேட்டா புக் எப்படி இதுக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து நல்லா படிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை அல்லது ஜென்ரலாக எல்லாத்தையும் நிறைய படிச்சுட்டு அதில் வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் அப்படிங்கிறது எடுப்பாங்க. அந்த ஷார்ட் நோட்ஸ் எடுத்து அதை திருப்பி திருப்பி படிச்சு தான் அவங்க வந்து அந்த அவங்க பிக்சர் மெமரியில், அதாவது மைண்டில் எப்பயுமே அப்படிங்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாருமே படிக்கிற எல்லாமே இப்போ நோட் பண்ணி அந்த ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். அது நம்மளே பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால தான் இந்த ஒரு ஐடியா அப்படிங்கிறது. இது ஒரு ஷார்ட் நோட்ஸ், கம்பைல்டு டேட்டா இருக்கக்கூடிய ஒரு ஷார்ட் நோட்ஸ். இதில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் உங்களுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும், சரிங்களா? ரைட்.
அதே மாதிரி இந்த OMR ஷீட்டில் எழுதுறதுக்கான ஒரு அந்த 1.0 அந்த சைஸில் இருக்கக்கூடிய பென் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருக்கும், சரிங்களா? இந்த பென் ரோரிட்டோ பென் இருக்கும், இல்லைனா இந்த யூனோமேக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு பெனில் இது வந்து அதிகமாக கிடைக்கல. ஸோ இது அதிகமாக கிடைச்சிச்சு அப்படிங்கிறனால இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பென் வந்து உங்களுக்கு அந்த இதில் இருக்கும். இதுதான் உங்களுக்கு welcome கிட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து தீபாவளி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் எங்களுக்கு வந்து கொரியரில் அந்த பிரிண்டிங்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அது எங்கள் கையில் வந்து சேரும். எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரே அடி எல்லாருக்குமே வந்து பார்சல் அப்படிங்கிறத சென்ட் பண்ணிடுவோம். ஒரு 2 to 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கையில் கிடைச்சிரும், சரிங்களா? இது விஷயம். அண்ட் அவுட் சோர்ஸ், ஸோ தமிழுக்கு அண்டு ஜிகே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவுட் சோர்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நமக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்திருக்கு, ஸ்கூல் புக்கை தாண்டி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ஒவ்வொரு புக் ப்ரூஃப்லையும் நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ குரூப் 2 லாஸ்ட்டாக குரூப் 2லையும் சரி இல்லை குரூப் 4லையும் சரி ரெண்டுத்துக்குமே வந்து புக் ப்ரூஃப்ங்கிறத போட்டிருக்கு. அதை நீங்கள் எடுத்து பாருங்க. கட்டாயமாக ஒரு 75% மேலே கொஷின்ஸ் வந்து நமக்கு school book and school book சார்ந்த முக்கியமான டேட்டாஸ் அண்ட் நம்ம எஸ்எம் தமிழ் புக் இந்த மாதிரியான முக்கியமான ஒரு ஏரியாக்களை வச்சு நம்மளால் அடிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு 70 to 75% அடிச்சிட முடியுது. அதாவது ஸ்கூல் புக்லேருந்து நேரடியாக வரக்கூடியது. அப்புறம் அது இல்லாமல் பேசிக்காக நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச விஷயங்கள், அதை சார்ந்த விஷயங்கள், அந்த கான்செப்ட் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ அடிக்க முடியுது. மீதி இருக்கிற ஒரு 25 to 30% தான் நம்ம வெளி சோர்ஸுக்கு போகிறோம், சரிங்களா? அந்த வெளி சோர்ஸில் நமக்கு டேரெக்டாக கன்ஃபார்ம்டாக அடிக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த பகுதிகளை நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். சில ஏரியாக்கள் வந்து எவ்வளோ நாளும் நம்மளால் கம்ப்ளீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த தமிழ் தமிழ் அகரவரிசை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது 1200 1300 பேஜஸ் இருக்கும். ஒரு பேஜஸ்க்கும் அவ்வளோ கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி கலைச்சொற்கள்னு எடுத்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 கலைச்சொற்களுக்கு மேலே இருக்கும். அது எல்லாத்தையும் படிக்கிறது முடியாத விஷயம், சரிங்களா? அப்போ ப்ராக்டிக்கலாக நம்மளால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த மாதிரி இப்போ ஒரு யூனிட்ல நம்மளால் ஃபுல்லாக முடிக்க முடியும்னா, இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை தாண்டி கவர் பண்ணாலும் ஓரளவுக்கு நம்மளால் கம்ப்ளீட்டாக முடிச்சிட முடியும். அது ஓரளவுக்கு ஒரு 150 200 அதுக்குள்ளே தான் வந்து இருக்கும். ஸோ அதை முடிச்சிட முடியும். அதே மாதிரி தான் வந்து இந்த மரபு தொடர் அந்த மாதிரியான மரபு தமிழ் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிட முடியும். ஸோ இந்த மாதிரியான ஏரியாக்கள் டோட்டலாக முடிச்சிடலாம். மீதி ரொம்ப வாஸ்டான ஏரியாக்கள் இந்த கலைச்சொற்களாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து இந்த தமிழ் தமிழ் சொல் பொருள் அந்த அகராதியாக இருக்கலாம். இதில் வந்து முக்கியமானது எந்த அளவுக்கு நம்மளால் கவர் பண்ண முடியும், இதில் எந்த புக்கில் இருந்தெல்லாம் வந்து மெயினாக கேட்குறாங்களோ அது சம்மந்தமான விஷயங்கள். இந்த பிரித்தெழுதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில புக்கில் இருந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுலேருந்து உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ எங்கே அது இதை பற்றி நான் இன்னொரு தனியாக வீடியோலேயே உங்களுக்கு போடுறேன். குரூப் 2ல் குரூப் 4ல் அவுட் சோர்ஸ் ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு, அது என்னென்ன புக்கில் இருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க, எங்கெங்கெல்லாம் அதுக்கான சோர்ஸ் கரெக்டாக அங்கே தான் எடுத்திருக்காங்க நம்ம சொல்ல முடியாது, எங்கெங்கெல்லாம் சோர்சஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பேட்சில் எப்படி இன்டர்லிங்க் பண்ணி அதை கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஜிஎஸ் பார்ட்டுக்கும் நமக்கு இப்போ குரூப் 4லேயே கொஞ்சம் அவுட் சோர்ஸ் கேட்குறாங்க. குரூப் 2க்கும் கட்டாயமாக வந்து அவுட் சோர்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்பாங்க. ஆனால் அந்த டிகிரி லெவல் புக்ஸ்க்கு நமக்கு வந்து போக வேண்டியது இருக்குது. அது வந்து நம்ம வந்து reference book, degree level book, அதாவது யூனிவர்சிட்டி புக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் நமக்கு தேவையான கண்டென்ட் இருக்கும். டிகிரி லெவல் புக்ஸ் வந்து Venkatesan book and standard authors book அந்த மாதிரியான புக்ஸ்லாம் நமக்கு தேவையான கண்டென்ட் இருக்கும். அதில் எல்லாமே நமக்கு தேவையானது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. சில சில பகுதிகள் நமக்கு தேவையான கண்டென்ட்டுக்கு தேவையான யூனிட்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதை தொகுத்து நம்ம பேட்சில் இன்டர்லிங்க் பண்ணிடுவோம். ஒவ்வொரு டாப்பிக்குமே அவுட் சோர்ஸுங்கிற ஒரு ஃபோல்டர் வந்து கொடுத்துருவோம். அந்த அவுட் சோர்ஸ் ஃபோல்டரில் அந்த ஒவ்வொரு டாப்பிக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி என்ன படிக்கணுமோ, எது முக்கியமான பார்ட்டோ அது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துக்குமே அதுக்கான சோர்ஸ் அப்படிங்கிறத வச்சிருவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணீங்கன்னா போதுமானது, சரிங்களா? இல்லை உங்களுக்கு நீங்கள் புக்ஸாக வாங்கி வச்சுக்கணும் பெட்டராக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஆனால் நிறைய புக்ஸ் வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு புக்கில் ஒரு சில பகுதிகள் நல்லாயிருக்கும், ஒரு புக்கில் இன்னொரு சில பகுதிகள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாமே இன்கார்பரேட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நான் வந்து பேட்சில் என்னென்ன புக்ஸ்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன். அது மட்டும் முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. பட் ஆனால் ஸ்கூல் புக்கு உங்கள் கையில் இருக்கணும். ஸ்கூல் புக்கை தாண்டிங்கிறது நம்ம கொடுக்குறோம் இல்லையா ரெஃபரன்ஸ், இது அது இருந்தாலே உங்களுக்கு வந்து போதும். மெயினாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறைய பார்த்துருக்கணும். அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த புக்ஸ்லாம் வெளி சோர்ஸ்லாம் படிக்கிறது பெட்டராக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்மளே மந்த் வைஸாக வந்து தனியாக தனியாக தொகுத்து கொடுத்துருவோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு ஜென்ரலாக வந்து பாலிசி நோட்ஸு அண்டு வேறு சில முக்கியமான ரிப்போர்ட்ஸு, முக்கியமான ஏரியாஸ் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அதுல இருந்து கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பார்ட்டை வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் தனியாகவும் தொகுத்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம், சரிங்களா? ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாலிசி நோட்ஸு, கவர்மெண்ட் ரிப்போர்ட்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வருது. அதெல்லாம் மெயினாக வந்து நம்ம தொகுத்து தனி குரூப்பே கரண்ட் அஃபேர்ஸ் குரூப் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனித்தனியாக அப்டேட் பண்ணிட்டே வருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்துடலாம், சரிங்களா? ரைட். ஸோ இந்த விஷயங்கள் and batch instruction, general batch instruction இதை பார்த்துடலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நமக்கு ஒவ்வொரு உங்கள் கையில் கட்டாயமாக என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம welcome கிட்ல மெயினாக நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கு தேவையான OMR sheet and நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வேர் டு ஸ்டடி அண்ட் அது இல்லாமல் ஜிகே அந்த குயிக் ரிவிஷன் பண்ணுறதுக்கான ஜிகே புக்கு அப்படிங்கிறது அண்ட் பென் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அண்ட் அது இல்லாமல் உங்கள் கையில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, ஸோ தமிழுக்கு இதுக்கு முன்னாடி நமக்கு 6லேருந்து 12th வரைக்குமான ஸ்கூல் புக் அப்படிங்கிறதான் சோர்ஸாக வந்து இருந்துச்சு. இப்போயும் அதான் சோர்ஸ். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா சிலபஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக கொடுத்துருக்காங்க. அதுவும் நமக்கு வந்து டேரக்ட் சிலபஸ். இப்போ முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதிகள், செய்யுள் பகுதிகள், கம்பராமாயணம், திருக்குறள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ டேரெக்டாக நம்ம ஸ்கூல் புக்கில் அப்படியே வச்சு படிக்கிறது ஈஸியாக இருக்கும். பட் அப்படி இப்போ அப்படி இல்லாமல் பிரித்தெழுதுக, சொற்பொருள், ஒருமைப்பன்மை இந்த மாதிரி கொடுத்துருக்கனால ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் பரவலாக நிறைய இடத்துல கிடக்கு. ஸோ அதை நம்ம தேடி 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 படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமானது, இம்பாசிபிளானதும் கூட, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம ஸ்கூல் புக்கில் அதை எடுத்து படிக்கிறதை விடவே ஒரு கம்பைல்டான ஏதாவது ஒரு நோட்ஸில் படிக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம பேட்சில் அந்த மாதிரி கம்பைல் பண்ணி தான் ஒவ்வொரு சிலபஸ் டாபிக் வைஸாக நம்ம வந்து கொடுத்துருவோம். இப்போ பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகள்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாமே நியூ புக்கு, ஓல்டு புக்கு, வேறு இடத்துல இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தொகுத்து கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் ஒருமை பன்மை, ஒரு எழுத்து ஒரு மொழி, எந்த தலைப்பாக இருந்தாலும் அந்த ஒரு தலைப்பு சம்பந்தமான ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா பகுதிகளும் தொகுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ கட்டாயமாக பிடிஎஃப் வச்சு படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஏதாவது கம்பைல்டு புக்காக, அதாவது 6லேருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, வேறு சிறப்பு தமிழ் எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த ஸ்கூல் புக்கை தாண்டியும் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்க மாதிரி கம்பைல்டு புக்கு உங்கள் கையில் இருக்கிறது பெட்ரு. ஸோ நம்ம வந்து எஸ்எம் தமிழுங்கிற புக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த புக்கு நிறைய மேக்ஸிமம் உங்கள் நிறைய பேர்கிட்ட வந்து இருக்கும். அப்படி இல்லைனாலும் இந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வேறு யாராவது ரிலீஸ் பண்ண புக்கு இருக்குது, வேறு நிறைய பேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸோ இது நம்ம போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அப்படி கூட நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட புக் இருக்குது அப்படின்னாலும் அதுவுமே கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை நீங்கள் ஒரு டைம் வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா கொஷின் எல்லா விஷயங்களும் வந்து இதில் தொகுத்து கொடுத்துட்டாங்களா, இல்லை ஏதாவது மிஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம லாஸ்ட் குரூப் 4லையும் சரி குரூப் 2லையும் சரி செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்ட கேள்வி எந்த கேள்வி நம்ம வந்து மிஸ் பண்ணல. ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன கேள்விகள் எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வந்து புக் ப்ரூஃபோட வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ எங்கள் சைடில் அதை செக் பண்ணிக்க முடிஞ்சு. நீங்கள் வேறு ஏதாவது புக் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதை ஒரு டைம் செக் பண்ணிட்டு அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு தான் வாங்கணும் இல்லை, உங்கள் கையில் எது ப்ராப்பராக உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குது அப்படின்னா அது கூட வாங்கிக்கோங்க. இல்லை இது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குது மாறிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம புக்கு கூட வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் பிவைக்யூ, ஸோ பிவைக்யூ பொறுத்த வரைக்கும் நம்ம பேட்ச்லேயே வந்துட்டு இந்த தமிழ் தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா நம்ம நியூ சிலபஸ் பேஸ் பண்ணியே இருக்கும். அண்ட் அதுக்கு முன்னாடி காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி இலக்கியம், இலக்கணம், உரைநடை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து 2012லேருந்து 24 வரைக்கும் நமக்கு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சிலபஸை சேஞ்ச் பண்ணாங்க இல்லையா? ஸோ அந்த இதுலேயுமே நமக்கு தேவையான பகுதிகள் இருக்குது. திருக்குறள், அறநூல்கள், அதே மாதிரி தமிழ் சான்றோர்கள், இந்த பகுதிகள்லாம் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ஓரெழுத்து ஒரு மொழி, சொல்லும் பொருளும், இந்த மாதிரியான நமக்கு தேவையான தலைப்புகள்லாம் அப்பயுமே இருக்குது. அப்பயிலிருந்து அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணியுமே கூட இப்பயுமே நமக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அதுவும் படிச்சுக்கிறது பெட்டர். ஸோ இந்த புக்கு நம்ம இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம உங்களுக்கு கொரியரில் இது அனுப்புகிறோம் இல்லையா, welcome kit, அது கூடவே இந்த புக்கும் உங்களுக்கு வந்து அனுப்பிடுவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே படிக்க தேவையில்ல. அந்த 2012லேருந்து 24 இருக்கு இல்லையா, இந்த புக்கில் எல்லாமே படிக்க தேவையில்ல. முன்னாடி இன்டெக்ஸ் பேஜில் ஒரு இது ஆட் ஆன் பண்ணியிருப்போம். அதில் கொடுத்துருக்க தலைப்புகள் மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த தகுதி தேர்வுக்கான புக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த புக்கில் நீங்கள் எல்லாமே படிச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். சரிங்களா? ரைட். அண்ட் அதே மாதிரி ஸோ இது உங்களுக்கு கையிலே கொடுத்துருவோம். அண்ட் எஸ்எம் தமிழே வேணா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது அகாடமி புக் உங்கள் கையில் இருக்கனாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து தமிழுக்கு இதான், இது ரெண்டு தான் உங்களுக்கு மெயின். அவுட் சோர்ஸ் நம்மளே கொடுத்துரும். அவுட் சோர்ஸ்க்கு என்னெல்லாம் படிக்கணும், அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கண்டென்ட்டுங்கிறது இல்லை. சில பேர் வந்து அவுட் சோர்ஸ்க்கு ஒரு புக்கு போட்டிருக்காங்க. பட் ஆனால் அதில் நம்மளால் கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது, இதுலேருந்து கன்ஃபார்ம்டாக வந்துடும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு எங்கெங்கெல்லாம் கேள்வி வருதோ அதை பேஸ் பண்ணி நம்மளே தொகுத்து கொடுத்துருவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கிறது பெட்டர். அண்ட் ஜிஎஸ் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கட்டாயமாக உங்கள் கையில் இருக்க வேண்டியது 6லேருந்து 10th வரைக்குமான சோசியல் புக்கு உங்கள் கையில் வந்து இருக்கணும். ஸோ அதில் என்னென்ன பாடம் படிக்கணுங்கிறது நம்ம வேர் டு ஸ்டடியில் மென்ஷன் பண்ணுவோம். அந்தந்த பாடங்கள் மட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். அண்ட் 11th 12th பொறுத்த வரைக்கும் வந்து ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த புக்ஸ் உங்களுக்கு கட்டாயமாக உங்கள் கையில் இருக்கணும். சரிங்களா? இது கட்டாயமாக ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாடமாக தான் நமக்கு வந்து கவர் ஆகும். ஸோ இது உங்களுக்கு இருக்கணும். அதில் என்ன படிக்கணுங்கிறது நம்ம வேர் டு ஸ்டடியில் சொல்லிடுவோம். அண்ட் அதில் என்னென்ன பாயிண்ட் எல்லாம் படிக்கணுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச்லேயே மார்க்கெட் பிடிஎஃபாக வந்து அனுப்புவோம். சரிங்களா? ஒரு பாடம் இருக்குது, இப்போ 10th பாடம் இருக்குது, 12th political science இருக்குது அப்படின்னா, இல்லை 11th history இருக்குன்னா அந்த பாடம் ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் எந்தெந்த பாயிண்ட் தேவை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தேவையான பாயிண்ட், தேவையான கீ பாயிண்ட் எல்லாமே நம்ம மார்க் பண்ண மார்க்கெட் பிடிஎஃப்ங்கிறது இருக்கும். புக் பேக்கையும் மார்க் பண்ண மார்க்கெட் பிடிஎஃப்ங்கிறது இருக்கும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் இன்கார்பரேட் பண்ணி நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிடலாம். அண்ட் அது பேஸ் பண்ணி உங்களுக்கு one liner notes. So one liner notes அப்படிங்கிறது நம்ம பேட்ச்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒன் லைனர் நோட்ஸ் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பாடத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கில் தான் கவர் பண்ணணும். ஒரு கதையாக ஒரு டைம் படிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன் லைனர் நோட்ஸில் கொடுத்துருக்க அந்த ஃபேக்ட்டை மட்டும் திருப்பி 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 ரிவிஷன் பண்ணி கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நிறைய பேர் இந்த ஒன் லைனர் நோட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து புக்காக இருந்தால் பரவாயில்ல, பிரிண்ட் அவுட் போட்டால் நிறைய சார்ஜஸ் ஆகுது, ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ படிக்க முடியலன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக இப்போ அந்த ஒன் லைனர் நோட்ஸை புக்காகவும் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சூன் நம்ம வந்து அதை வந்து புக்காகவும் வந்து லான்ச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ புக்காக வேணுங்கிறவங்க இந்த புக்காக கூட வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக படிச்சுக்கிட்டா பெட்டராக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம பேட்ச்லேயே அப்டேட் பண்ணிடுவோம் பிடிஎஃபாகவே. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? அண்ட் அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு கட்டாயமாக ப்ரீவியஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ குரூப் 4க்கு நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. குரூப் 2க்கு கட்டாயமாக வெளியே நிறையவே போகிறாங்க. ஸோ அதுக்கு நமக்கு ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட அந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஸ்கூல் புக்கில் இருந்தாலும் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஸ்கூல் புக்கை தாண்டி எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்மளுடைய பேட்ச்லையுமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் இது வரைக்கும் கேட்ட எல்லா கொஷினுக்கான அந்த பிடிஎஃப் வந்து பிடிஎஃபை நம்ம அப்டேட் பண்ணுவோம். ப்ரீவியஸ் கொஷின் வந்து பிடிஎஃபை அப்டேட் பண்ணுவோம். அந்த பிடிஎஃப் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு கவர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கையில் புக்காக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ இந்த பிவைக்குக்கான புக்கு நம்ம வந்து போட்டிருக்கோம். இதில் ஒவ்வொரு டாபிக் வைஸாக, ஒவ்வொரு சின்ன சின்ன டாபிக் வைஸாகவுமே நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பிரிச்சிருப்போம். 2012லேருந்து இப்போ 25 குரூப் 4க்கு முன்னாடி வரைக்கும் எல்லா கொஷின்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்குமான எல்லா கொஷின்ஸுமே நம்ம அதில் ஆட் ஆன் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ அது வேணாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு புக்காக கையில் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் வாங்கிக்கலாம். இல்லை பிடிஎஃப் வேணாலும் நம்ம பேட்ச்லையும் அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி important revision notes, short notes கட்டாயமாக நம்ம எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ அதை தான் நம்ம கொடுத்துட போகிறோம். ஸோ அதுக்கு பிரச்சனை இல்லை. அண்ட் அதுக்கு அடுத்தது அவுட் சோர்ஸை பற்றி நான் என்னென்ன எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். உங்கள்கிட்ட ஏதாவது அவுட் சோர்ஸ்க்கான ரெஃபரன்ஸ் புக் இருந்துச்சுன்னா பெட்டர். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கட்டாயமாக அவுட் சோர்ஸ் வேணும் அப்படிங்கிறது இல்லை. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சில பகுதிகளுக்கு வந்து ரொம்ப வெளியே வந்து படிக்க வேண்டியது இருக்கும். பாலிட்டி, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி இந்த மாதிரியான ஏரியாக்கள், admin, Tamil Nadu administration, current affairs இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு போகணும். அதெல்லாம் நம்மளே தொகுத்து கொடுத்துருவோம், சரிங்களா? நம்ம அதாவது தொகுத்து ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட்டாக இருக்கும். அதை மட்டுமே கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சிங்கனாலே வந்து போதுமானது. குரூப் 2க்கு, குரூப் 2 மெயின்ஸ்க்கு இந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ரெஃபரன்ஸ் புக்கு இருந்துக்கிறது பெட்டர். நம்ம பேட்ச்லையுமே ஜிஎஸ் பார்ட்டுக்கு கட்டாயமாக ஒரு 10% கொஷின் ஆச்சு நமக்கு அவுட் சோர்ஸ்லேருந்து கொஞ்சம் செட் பண்ணுவோம், சரிங்களா? அது மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ குரூப் 4 லாஸ்ட் குரூப் 4லேயே கொஞ்சம் கொஷின்லாம் வெளியே போச்சு, ஜிஎஸ் பார்ட்டுக்கே கொஞ்சம் வெளியே போச்சு. அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரிஜினல் ஃபீல் இருக்கணுங்கிறனால கட்டாயமாக ஒரு 10% 10 to 15% question out source நம்ம வந்து செட் பண்ணுவோம், சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஸ்கூல் புக்கு தான் சோர்ஸ் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க. ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கொஷின் தான் வந்து வரும். ஸோ ஸ்கூல் புக்கில் என்னென்ன, ஆனால் ஸ்கூல் புக்கில் வந்து கட்டாயமாக வரும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியும். 12லேருந்து 14 கொஷின் அப்படிங்கிறது டேரெக்டாக ஸ்கூல் புக்லேருந்து வரும். ஸோ அந்த ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் நம்ம படிக்கணுமோ அதெல்லாமே கம்பைல் பண்ண பிடிஎஃப் அப்படிங்கிறத நம்ம அனுப்பிடுவோம். அதுக்கான வீடியோஸ், அதுக்கான எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோஸ் அப்படிங்கிறத அனுப்பிடுவோம். அண்ட் அது இல்லாமல் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மாடலாக கவர் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு உங்கள் கையில் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலுமே பெட்டராக இருக்கும். ஒரு அதாவது அது அந்த புக்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ நமக்கு இங்கிலீஷில் ஆர்எஸ் அகர்வால் புக் இருக்கும், இங்கே தமிழில் வந்து கணியன் புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கு, நிறைய புக்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கோங்க, எல்லா மாடலும் அதில் கவர் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள்கிட்ட புக் இருந்தால் ஓகே, இல்லைனா ஏதாவது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு புக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் எல்லா மாடலும் கவராக இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்மளுமே கூடிய விரைவில் ஆப்டிடியூட் ரீசனிங்க்கு வந்து புக் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 1.5 மாதம் ஆகும், ஒரு 1 to 1.5, 1லேருந்து 1.5 மாதம் ஆகும். டிசம்பருக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த ஆப்டிடியூட் ரீசனிங் புக்கை வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதில் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸும், ப்ரீவியஸ் கொஷின்ஸில் கேட்டிருக்க எல்லா மாடல்ஸு அண்ட் அது இல்லாமல் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ். ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான மாடல்ஸ் கேட்குறாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்டான மாடல்ஸ் என்னெல்லாம் இருக்குது? இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல எத்தனை வேரியேஷன்ஸில் இருக்குது, ஒரு 15 வேரியேஷனா, 30 வேரியேஷனா, அந்த மாதிரி எவ்வளோ வேரியேஷனில் சம்ஸ் இருக்கோ அது எல்லா மாடலுமே இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எஸ்எஸ்சியில் இருந்து டிஃப்ரெண்டான கொஷின், ஆர்ஆர்பிலேருந்து டிஃப்ரெண்டான கொஷின், அந்த மாதிரி என்னென்ன வேரியேஷன்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே சேர்த்த மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை தாண்டி எந்த மாடல்ஸும் போகாத மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒரு 1லேருந்து 1.5 மாதத்தில் உங்களுக்கு வரும். இப்போதைக்கு நம்ம வந்துட்டு உங்கள்கிட்ட வேறு ஏதாவது புக் இருக்குனாலும் நீங்கள் அதை வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். இல்லைனாலும் நம்ம பேட்ச்லையுமே எல்லா மாடல்ஸும் இருக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம். அந்த மாடல்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. பிவைக்யூ எல்லாமே நம்ம தொகுத்து அப்டேட் பண்ணுவோம். அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதான் ஓவர் வியூ. ஸோ தமிழுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிட்டேன். ஸோ தமிழுக்கு ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணின கம்பேரிசன் பெட்டராக இருக்கும். அவுட் சோர்ஸ்க்கு நம்மளே கொடுத்துருவோம். பிவைக்யூ நம்மளே வந்து அனுப்பிடுவோம். ஸோ அது போதுமானது. ஸோ ஜிஎஸ் பார்ட்டுக்கு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண ஒன்லைனர் நோட்ஸு. ஸோ அந்த அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ அதெல்லாமே நம்மளே அப்டேட் பண்ணிடுவோம். புக்கு வேணாலும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஆப்டிடியூடுக்கு நம்மளை அப்டேட் பண்ணிடுவோம். அண்ட் சூன் நம்ம வந்து அதுக்கான புக்கும் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது அகாடமியோட புக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குனாலும் நீங்கள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு புக் இருக்கிறது பெட்டர் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸ்கூல் புக் not enough. ஏதாவது ஒரு கம்பைல்டான ஒரு புக் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். அதுக்காக தான். ஸோ இதான் ஓவர் வியூ. அண்ட் டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட வந்து Santhosh Mani Academy ஆப் அப்படிங்கிறது இருக்குது. பட் ஆனால் ஆப்பை விட நிறைய பேருக்கு டெலிகிராம் தான் வந்து கன்வீனியண்டாக இருக்குது. ஏன்னா நம்ம 2020லேருந்து பேட்சஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆப் 2022லேருந்து இருக்குது. பட் ஆனால் எல்லாருக்குமே வந்துட்டு நமக்கு இதுதான் டெலிகிராமில் இருக்கிறது தான் ஒரு ரியல் டைம் ஃபீல். டெய்லி வந்து படிக்கிறது, டெஸ்ட் எழுதுறது, எல்லாரும் கூட சேர்ந்து இது பண்ணுற, இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அப்படிங்கிறனால டெலிகிராமில் தான் ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய பேட்சில் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இப்போ தமிழ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம் இல்லையா? தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டேஸ் வந்து நம்ம டைம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த 3 டேஸில் இந்த என்னென்ன டாப்பிக்லாம் கொடுத்துருக்கோமோ இதெல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய டாபிக் மாதிரி இருக்கும். இதில் 1-2 டாபிக் தான் பெருசு, இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக்ஸ் தான். ஸோ அந்த ஒவ்வொரு டாப்பிக்குமான டாபிக் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அதுக்கான மெட்டீரியல்ஸ் அண்ட் அதுக்கான வீடியோ கிளாஸ், அதுக்கான டெஸ்ட் இதெல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அந்த 3 நாள்னா 3 நாளுடைய ஸ்டார்டிங்லேயே அந்த ஒவ்வொரு டாப்பிக்குமான ஆன்லைன் டெஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். அந்த 3 நாளில் நீங்கள் அதை கவர் பண்ணி டெஸ்ட் எழுதுறது பெட்டராக இருக்கும். ஒருவேளை உங்களால் எழுத முடியலனா கூட அடுத்தடுத்த நாளில் கூட எழுதுங்க. ஆனால் மெயினாக வந்து என்னன்னா இந்த 10 நாள் டைம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 10 நாளுக்குள்ளே இதில் கொடுத்துருக்க எல்லா டெஸ்ட்டும் எழுதி முடிச்சிடுறது பெட்டராக இருக்கும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி மேக்ஸை கவர் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள். ஸோ அதுக்கும் உங்களுக்கு டெஸ்ட் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. அண்ட் வந்துட்டு ஜிஎஸ் பார்ட்டுக்கும் இங்கே வந்து டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா? விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அதே மாதிரி ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னா இந்த ஒவ்வொரு டாப்பிக்குமான டெஸ்ட் ஒரு 50-50 கொஸ்டின் அல்லது 30 கொஸ்டின் அந்த டாப்பிக்கை பொறுத்து நம்ம வந்து வச்சிருப்போம். ஸோ அல்லது 2 டாபிக் சின்ன டாப்பிக்காக இருக்குன்னா அதை மிங்கிள் பண்ணி வச்சிருப்போம். ஸோ 50-50 கொஸ்டின் தான் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து படிச்சுட்டு டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப கன்வீனியன்ட்டாக குயிக்காக ஒரு 50 கொஸ்டின் கூட உங்களால் 10, 12, 15 நிமிஷத்தில் கூட உங்களால் எழுதி முடிச்சிட முடியும். ஏன்னா பிடிஎஃப் டெஸ்ட் தான் ரொம்ப டைம் எடுக்கும். இது உங்களால் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் கூட நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதி முடிச்சிடலாம். அந்த முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் ரிவிஷனு. அந்த ரிவிஷனுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த 10வது நாள் தான் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் இடையில ஏதாவது ஆன்லைன் டெஸ்ட் மிஸ் பண்ணிட்டு எழுத மாட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 10வது நாள் இந்த OMR test ப்ராப்பராக வந்து எழுதணும். கிட்டத்தட்ட சொல்ல போனால் வந்து 3 மணி நேரம் டைம்லாம் வேணாம், 2.5 மணி நேரம் வச்சு எழுதுங்க. ஏன்னா அப்போ தான் ஒரிஜினல் எக்ஸாமில் கொஞ்சம் நம்மளால் பெஸ்ட் பண்ண முடியும். ஸ்டார்டிங் எக்ஸாம் 3 மணி நேரம் வச்சு எழுதுங்க. ஆனால் போக போக என்னன்னா 2.5 மணி நேரம், 2.75 மணி நேரம், 2.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி வந்து ரெடி ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாம் மாதிரி டைம் கரெக்டாக வச்சு ப்ராப்பராக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அட்டன் பண்ணணும்.
ஸோ இதுதான் ஒரு ஓவர்வியூ அப்படிங்கிறது. டெஸ்ட்டுங்கிறது நம்ம டெலிகிராமில் வந்துட்டு இந்த ஆன்லைன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து லிங்க்ஸாக இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல்ஸாக பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். வீடியோ கிளாஸஸ் வந்து லிங்க்ஸாக இருக்கும், அதை கிளிக் பண்ணி வீடியோஸ் பார்த்துக்கலாம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டெஸ்ட்னா அது ஒரு லிங்காக இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நேம், ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிட்டு அந்த டெஸ்ட்டை வந்து எழுதிடலாம். அண்ட் அதே மாதிரி இந்த டெஸ்ட் இருக்கு இல்லையா, 10வது நாள் டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு ஓஎம்ஆர், அது ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் நம்ம கொரியரில் அனுப்புவோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு 3 மணி நேரம் பிடிஎஃபாக அனுப்புவோம் டெஸ்ட் கொஷினை. அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு 3 மணி நேரம் டைம் நீங்கள் வந்து வச்சு எழுதி முடிக்கணும். 3 எழுதி முடிச்சுட்டு நம்ம மார்க் என்ட்ரி லிங்க்னு ஒன்று அனுப்புவோம். ஸோ அந்த மார்க் என்ட்ரி லிங்க்கில் உங்களுடைய நம்பர் ஆஃப் கொஷின் எவ்வளோ, 200க்கு எவ்வளோ அப்படிங்கிறத என்டர் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் அல்லது ஒரு ஒன் டே டைம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு அனுப்பிடும். சரிங்களா? ஸோ இதுதான் ப்ராசஸ். இப்படி தான் ஓவராலாக வந்து போகும் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே. ஸோ உங்களுக்கு கன்வீனியன்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு இப்போ ட்ரெண்டுக்கு எப்படிலாம் படிக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பேட்சில் இருக்கும். அதுபடி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உண்மையாக நீங்கள் வந்தீங்கனாலே போதும். ஒவ்வொரு டார்கெட்டையும் அந்தந்த டைமில் எழுதுங்க. 100க்கு 100 எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 80, 75, 90க்குள்ளே நீங்கள் 80, 85 எடுத்தீங்கன்னா கூட போதும். ஆனால் நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக ஒவ்வொரு டெஸ்ட் எழுதணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராப்பராக நீங்கள் கடைசி வரைக்கும் நம்ம இந்த 30 ஓஎம்ஆர் ஷீட்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 30ஐயும் நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணி முடிச்சு ப்ராப்பராக எழுதி ஒரு 70 to 80% எடுத்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கீங்க, கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் எல்லா டெஸ்ட்டும் எழுதிருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடக்கம் எல்லாருமே பண்ணுவாங்க, இறுதியில் யார் முடிக்கிறாங்க, ப்ராப்பராக முடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். இடையில ஸ்லோவானாலும் சரி, ஸ்டக்கானாலும் சரி, திருப்பி அந்த விட்ட வேகத்தில் விட்டதுலேருந்து ஆரம்பித்து டக்கு டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருங்க. அது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? எந்த இடத்துலையும் ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சு சரி கிவ் அப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ளோவாக ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட் எழுதுறது ஒரு ஹேபிட், அவ்வளோதான். படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேபிட் ஃபுல் பில்ட் பண்ணிட்டு கொண்டு வந்துட்டே இருங்க. சரிங்களா? அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ரிசல்ட்டுக்கு அப்புறம் BATCH ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாங்களும் ஜாயின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனால் நிறைய பேர் இந்த குரூப் 4 2க்கு முன்னாடியிலேருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் பர்சன்ஸ்லாம் டைம் இருக்காது, இப்போலேருந்து ஆரம்பிச்சா தான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்கும் அப்படிங்கிறனால தான் நம்ம நேரத்துலேயே ஆரம்பிக்கிறோம். யாராவது ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அதுக்கப்புறம் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நீங்கள் லைக் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்துட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ உங்களால் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னும் ஒரு 8-7 டேஸ் தான் இருக்கும். இந்த மந்த் முடியறதுக்கு அதுக்குள்ளே ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிறனால ஸோ ஒரு 5 டேஸ் 7 டேஸ் உங்களுக்கு தள்ளி போனால் கூட ஈஸியாக பிக்கப் பண்ணிப்பீங்க. ஸோ அதனால் ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டு கூட எங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ஓவராலான ஒரு வியூ அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. So நாளைக்கு தீபாவளி ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ தீபாவளி நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் படிப்புலையும் வந்துட்டு அதே மாதிரி என்ஜாய் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உண்மையாக இருங்க. கட்டாயமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுற அந்த தொடக்கம் அப்படிங்கிறது நம்ம ஒரு நல்ல ஆர்வத்தோட நல்லா ஸ்ட்ராங்காக வந்து தொடங்குவோம். எல்லாருமே அப்படி தான் தொடங்குவோம். பட் ஆனால் போக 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 எங்கேயாவது ஒரு இடத்துல சோர்வடைவோம். அப்படிலாம் சோர்வடைய இது வந்து இயல்பு தான். சோர்வடைஞ்சாலும் திருப்பி ஏதாவது பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் நம்மளே புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே பாதியில் கொஞ்சம் ஸ்டாப் ஆவாங்க. அந்த இடத்துல ஸ்லோ ஆகும்போது ஸ்டாப் ஆகும்போது நம்ம ஓடுறோம் இல்லையா, அங்கே தான் நம்ம வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அந்த கேமை வின் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு தொடக்கமாக இந்த பேட்சுங்கிறத ஆரம்பிக்கிறோம். ஸோ இதை முடிக்கும் போது இதே மாதிரியான ஒரு இதே மாதிரியான ஒரு ஃப்ளோவில் வந்து நீங்கள் முடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கட்டாயமாக உங்களால் முடியும். இந்த பேட்சை எப்படியாவது ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.